கொண்டு அடுத்தபடியாக மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் திரு பாஷா பாய் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
Kaalnadai Vivasayigal Munnetra Sangathин என் அனைத்து சொந்தங்களுக்கும் மாலை வணக்கம். இவ்வளோ நாள் எங்கேயா போனீங்க? இந்த கூட்டம்லாம் எங்கே தான் இருந்தீங்கன்னு தெரியல. இவ்வளோ கூட்டம், இந்த கூட்டம்லாம் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்திருந்தால் இந்த மாதிரி போராட்டத்தை அண்ணன் வச்சிருப்பார். ஆ எங்கே தான் இருந்தீங்கன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் வந்திருக்கிறீங்க. இந்த கூட்டத்தை பார்த்தே நம்ம நினச்சிட்டோம். இந்த ப இன்னும் அஞ்சு நாளில் நீங்கள் நல்லா ஜாலியாக பொங்கல் கொண்டாடலாம். மாட்டு பொங்கல் ஜாலியாக கொண்டாடலாம். நம்ம கோரிக்கையெல்லாம் நம்ம தமிழக அரசு கண்டிப்பாக இதை நம்மளுக்கு செவி சாய்க்கும். நமது சென்னை மாநகராட்சியும் இதுக்கு செவி காய்க்கும். அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நேற்று நைட்டு எனக்கு அண்ணன் பதினொன்றரை மணிக்கு ஃபோன் பண்ணுறார், ஜுரம் ஊசி போட்டுனுக்கிறேன். என்னை போய் இங்கே பார்க்க சொன்னார். ஏன்னா நான் போகலண்ணா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு. இன்னைக்கு காலையில் பதினொன்றரை மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு, எனக்கு ஜுரம்பா போய் ஊசி போட்டு வந்துடுறேன், நீ கொஞ்சம் முன்னே போனார். நாங்கள் முன்னே வந்து இதை கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம். இவ்வளோ ஜுரம், இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இது யாருக்காக அவர் போராட்டம் நடத்துகிறாரு? எல்லாம் உங்களுக்கோசரம் தான். என்ன அவர் என்ன உங்கள் பின்னாடி அவர், உங்களுக்கு பின்னாடி அவர் நிற்கிறாரு. நாங்கள் மாநில நிர்வாகிங்க நிற்கிறோம், மாவட்ட செயலாளருங்க நிற்கிறோம், அந்தந்த பகுதி தலைவர்களும் நிற்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலை.